Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10 மணி பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
1200 ரூபாவை அடிப்படை சம்பளமாக வழங்குவதற்கான யோசனையை பெருந்தோட்ட நிறுவனங்கள் தம்மிடம் கையளித்துள்ள போதிலும் அதற்கு அரசாங்கம் இன்னும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிப்பு. செயற்கை நுண்ணறிவு மற்றும் பௌத்த தத்துவம் தொடர்பான ஆராய்ச்சிகளுக்காக அடுத்த வருடம் 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். ஜனாதிபதி தெரிவிப்பு. எந்தவொரு பன்னாட்டு நிறுவனத்துக்கும் நாட்டை காட்டிக் கொடுக்கப் போவதில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. சர்வதேச நாடுகளின் மோதல் மையமாக இலங்கையை மாற்றப்போவதில்லை. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார அறிவிப்பு. வாகன இறக்குமதியை நீக்குவது தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க கருத்து.
இவை மீது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1200 ரூபாய் அடிப்படை சம்பளமாக வழங்குவதற்கான யோசனையை பெருந்தோட்ட நிறுவனங்கள் தம்மிடம் கையளித்துள்ள போதிலும் அதற்கு அரசாங்கம் இன்னும் இணங்கவில்லை என தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவிக்கின்றார். அந்த யோசனையை தொழிற்சங்கங்களுக்கு வழங்கியுள்ளதுடன் எதிர்வரும் 15ஆம் தேதியின் பின்னர் இறுதி தீர்மானத்துக்கு வரவில்லையாயின் 1350 ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் 1700 ரூபாய் சம்பளமாக நிர்ணயித்து இறுதி வர்த்தமானி வெளியிட வேண்டி ஏற்படும் என தொழிலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஹம்பாந்தோட்டை அக்குனுகுல பெலிசையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே தொழிலமைச்சர் இதனை கூறினார்.
අපි මැයි මාසේ පළවෙනිදාට එළි වෙන්න අප්‍රේල් මාසේ 30 වෙනිදා රාත්‍රියේ අපි ගැසට් නිවේදනය.
1350 ரூபாய் அடிப்படை சம்பளத்தோடு 1700 ரூபாய் சம்பளத்தை நிர்ணயித்து நாம் மே மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் ஏப்ரல் மாதம் 30ஆம் திகதி வர்த்தமானி வெளியிட்டோம். பல சந்தர்ப்பங்களில் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பின்னரே இந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. தற்போது சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதா என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். 1ஆம் திகதி வர்த்தமானி வெளியிடப்பட்டதன் பின்னர் 15 நாட்களுக்குள் அவர்களால் எதிர்ப்பு தெரிவிக்க முடியும். தற்போது பெருந்தோட்ட நிறுவனங்கள் அவர்களது யோசனையை எம்மிடம் முன்வைத்துள்ளன. 1350 ரூபாய் இல்லாமல் 1200 ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வழங்குவதற்கு அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்னர் அவர்கள் இவ்வாறு கூறியிருக்கவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் மக்களுக்கு 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம் அவசியம் என்றே நாம் கூறுகின்றோம். எஞ்சிய தொகை உற்பத்திக்கு ஏற்பவும் வரவுக்கு ஏற்பவும் மொத்தமாக 1700 ரூபாய் சம்பளமாக அமைய வேண்டும்.
அவர்கள் எம்மிடம் முன்வைத்த யோசனையை நாம் பெருந்தோட்ட தொழிற்சங்கங்களுக்கு அனுப்பியுள்ளோம். எனினும் அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் அவர்களின் 1200 ரூபாவுக்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக அவர்களின் பேச்சாளர் கூறியதாக ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டிருப்பதை நான் இன்று கண்டேன். இல்லை, அது முற்றிலும் பொய்யான கருத்து. அதற்கு நாம் ஒருபோதும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. அவர்களின் யோசனையை பெற்று அதனை தொழிற்சங்கங்களிடம் சமர்ப்பித்துள்ளதை மாத்திரமே நாம் செய்துள்ளோம். அவர்கள் இறுதியாக 15ஆம் தேதிக்கு முன்னர் இணக்கப்பாட்டுக்கு வரவில்லையாயின் 1350 ரூபாய் அடிப்படை சம்பளத்தோடு 1700 ரூபாவை சம்பளமாக வழங்குவதற்கான இறுதி வர்த்தமானியை வெளியிட வேண்டி ஏற்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்துகின்றேன்.
අවසන් ගැසට් නිවේදනය නිකුත් කරන්න.
இதேவேளை தேர்தல் வாக்குறுதியாகவே 1700 ரூபாய் சம்பளத்தை ஜனாதிபதி மே தின கூட்டத்தின் போது அறிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவிக்கின்றார்.
ஜனாதிபதி அவர்கள் கொட்டக்கலையில் நடந்த மேதின கூட்டத்தில் வந்து மக்கள் மத்தியில் 1700 ரூபா தருவதாக கூறினார். வந்து அதை கேட்டு மக்கள் வந்து ஆரவாரம் போட்டு டான்ஸ் பண்ணி அடுத்த நாள் அந்த அறியாத மக்களை வந்து அப்பாவி மக்களுக்கு பால் சோறு ஆக்கி கொடுத்து கொண்டாடினாங்க. ஒரு பழமொழி இருக்கு, கெட்டிக்காரன் போய் 8 நாள் தெரியுமாது 10ஆம் தேதி தெரிஞ்சு போச்சு அவரோட பொய் வந்து. இது வந்து ஒரு தேர்தலுக்கான வாக்குறுதி. அடுத்த ஜனாதிபதி தேர்தல் அவருக்கு தெரியும் வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி. ஆகவே மலைய மக்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக இது தேர்தல் வாக்குறுதியாக அறிவிச்சாரு. திரும்ப ஜனாதிபதி சிலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் மனுஷ நாணயக்காரர் சொல்லியிருக்காரு, வழக்குகளை போடாதீங்க, நீங்க 1500 ஒத்துக்கணும்னு சொல்லி. அதை கேட்டு நீ கம்பெனிக்காரர்கள் வந்து 1500 தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து மக்களை ஏமாத்துற வேலை. தொடர்ந்து இந்த மக்களை இப்படி தான் ஏமாத்திட்டு வராங்க. இந்த மக்களுக்கு தோட்டங்களை பிரித்து கொடுத்து சிறு தோட்ட உரிமையில ஆக்கலாம் மட்டும்தான் இந்த மக்களுடைய சம்பள பிரச்சனை தீரும்.
பொதுத் தேர்தல் முதலில் நடந்தால் சிறந்தது என்பது தனது நிலைப்பாடு என ராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் வினவிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஒரு குழப்பகரமான சூழ்நிலை பாராளுமன்ற தேர்தல் முந்தி நடந்தால் நல்லது என்பதனுடைய எதிர்பார்ப்பு, இதனுடைய தனிப்பட்ட கருத்து. ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டாக வேண்டும். உங்களுக்கு தெரியும், நாடு ஒரு சிக்கலான சூழல் இருந்தது. அந்த சிக்கலில் இருந்து மீட்டு ஒரு நம்பிக்கையை தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நாங்கள் ஒரு தொங்கு பாலத்தால் நடந்து செல்கிறோம். இந்த தொங்கு பாலத்தை கடந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்கிறார். அந்த பாலத்தை கடந்து உறுதியான ஒரு பொருளாதார கட்டமைப்பு உருவாக வேண்டுமா இருந்தால் அவர் இன்னமும் இந்த நாட்டுக்கு சற்று காலம் சேவையாற்ற வேண்டும் என்ற என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. அதை எங்களுடைய கட்சியில் நாங்கள் பேசிக் கொண்டு வருகிறோம். உண்மையிலே அடுத்த தலைவராக உறுதியான எதிர்பார்ப்பு இல்லாத திட்டத்தோடு இருக்கிற தலைவர்களை எங்களை தற்பொழுது காண முடியாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் நம்புகிறேன், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவரை வெல்ல வைப்பதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்கலாம் என்று நாங்கள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கோம்.
இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை தடுக்க முடியாது என சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
දැන් ඉදිරියට පැහැදිලිව වෙන්නේ ජනාධිපතිවරණය. ජාතික අපේක්ෂකයෙක් හැටියට සියලුම පක්ෂවල සහයෝගය රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා තරඟ කරනවා ඒකට.
ஜனாதிபதி தேர்தலே எதிர்காலத்தில் நடத்தப்படும், அது தெளிவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் பொது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்குவார்.
ජනාධිපතිවරණයට ප්‍රේමදාස මහත්තයා ප්‍රකාශ කරලා තියෙනවා එතුමා තරඟ කරනවා කියලා.
பிரேமதாசவும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார்.
එතුමයි අනුර කුමාර දිසානායක මහත්තයයි රනිල් වික්‍රමසිංහ මහත්තයයි තමයි ප්‍රධාන වශයෙන් අපේක්ෂකයෝ හැටියට ඉදිරිපත් වෙන්නේ.
அவருக்கு அனுரகுமார திசாநாயக்கவும் ரணில் விக்ரமசிங்க மூவரும் வேட்பாளராக களமிறங்குவார்கள். மூன்று பக்கத்திலும் போட்டியிருப்பதால் எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் சிதறும் நிலை காணப்படுகின்றது.
ත්‍රිකෝණාකාර සටනක විපක්ෂ ඡන්ද කැඩෙන නිසා අපි හිතනවා රනිල් මහත්තයාට විශාල වාසියක් තිබෙනවා කියලා.
எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு பெரும்பாலானோர்கள் வாக்களிப்பார்கள்.
ඡන්ද කැඩෙන නිසා අපි හිතනවා රනිල් මහත්තයාට විශාල වාසියක් තිබෙනවා.
அந்த வெற்றியை யாராலும் தடுக்க முடியும் என நான் நினைக்கவில்லை.
ඒ ජයග්‍රහණය මං හිතන්නේ කාටවත් නවත්තන්න පුළුවන් කියලා.
தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் கொழும்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் மிக தெளிவாக ஒன்றை மாத்திரம் சொல்லுகின்றோம். இந்திய தேர்தலுடைய வெற்றி இலங்கையினுடைய தலைவிதியை தீர்மானிக்க போவதல்ல. அது அங்கிருக்கின்ற மோடி ஆட்சியா அல்லது வேறு ஆட்சியா என்பதை தீர்மானிப்பதற்கு ஆன ஒரு தேர்தலாகும். இந்த ரணில் ராஜபக்சாக்களுக்கு ஒன்றை நாங்கள் கூற வேண்டும். ரணில் என்பவர் கடந்த தேர்தலில் ஒரு ஆசனத்தை கூட வெல்ல முடியாது தோல்வியடைந்த நபராகும். ஏதோ கோட்டாபய ராஜபக்ச அவர்களை அடித்து விரட்டியதன் காரணமாக ஆட்சி பீடத்திற்கு வந்து இன்றைக்கு அவருடைய புண்ணியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அவரது காலத்தை கடாத்தி கொண்டிருக்கின்ற நபராகும். பசில் ராஜபக்ச அவர்களே, உங்களை 2022ஆம் ஆண்டு இந்த நாட்டில் உங்களுடைய அண்ணனான கோட்டாபய ராஜபக்ச எடுத்துக்கொண்டாலும் சரி, மஹிந்த ராஜபக்ச எடுத்துக்கொண்டாலும் சரி, உங்களையும் கூட எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த நாட்டில் மக்கள் அடித்து விரட்டிய நபர்களாகும் நீங்கள். ஆகவே இன்றைக்கு நீங்கள் இருவருமே மக்களுடைய விருப்பத்தை பெறாத, மக்கள் ஆணையில்லாத நபர்களாகும். அப்ப அந்த நபர்களால் இனியும் இந்த நாட்டினுடைய மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க முடியாது. அது மாத்திரமல்ல, நாங்கள்லாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட இம்மாதம் இவ்வருடம் அக்டோபர் மாதம் கட்டாயமாக இந்த நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றே ஆக வேண்டும். அந்த தேர்தலை எவராலும் எந்த கொம்பனாலும் பிற்போட முடியாது.
இதேவேளை தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் கட்டாயம் நிறுத்தப்பட வேண்டும் என்பதனை தாம் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவிடம் எடுத்துக் கூறியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவை கொழும்பில் நேற்று முன்தினம் சந்தித்த போதே இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
நாட்டின் வளங்களை வெளிநாடுகள் அள்ளிச் செல்வதால் அபாய நிலை உருவாகி வருவதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிக்கின்றார். மன்னாரில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் இந்திய திட்டங்கள் தொடர்பிலும் அவர் கருத்துக்களை தெரிவித்தார்.
இனி அதானி நம்மாள். உண்மையிலே எங்களுடைய தேசத்தில் எங்களுடைய நிலங்கள் தமிழர்கள் வடக்கு கிழக்கிலே பூர்வீகமாக வாழ்ந்தார்கள், அவர்கள் இந்த நாட்டிலே வாழ்வதற்கான உரித்து உள்ளவர்கள் என்ற அந்த வரலாற்றை சிதைக்கின்ற வகையிலே பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நானே சொன்னேன் என்றால் எங்களுடைய பூர்வீகம் ஒழிக்கப்படுகின்ற அதே நேரத்திலே எங்களுடைய வளங்களை யாரோ அள்ளி கொண்டு போகின்ற எங்களுடைய இயற்கை வளங்களை தங்களுடைய நாட்டின் உயர்வுக்காக இப்பொழுது எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே குறிப்பாக பேசாலையிலே கால் பதிக்கின்ற அபாய நிலை உருவாகி இருக்கிறது. வளங்கள், இயற்கையான வளங்கள் இறைவனால் கொடுக்கப்பட்டாலும் கூட அதை விட்டு கொடுத்தமாக இருந்தால் நாங்கள் வாழ முடியாது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாவட்ட அமைப்பாளர்களுக்கான அங்குரார்ப்பண கூட்டம் மன்னாரில் இன்று நடைபெற்றது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் 5 கட்சிகளிலிருந்து மன்னார் மாவட்ட பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான அங்குரார்ப்பண கூட்டம் இன்று நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோரின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது.
தற்போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாடுகளை மாவட்ட ரீதியாக நாங்கள் விஸ்தரித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு மாவட்டமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மாவட்ட கிளைகள் உருவாக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்களிலே மாவட்ட குழுக்கள் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று காலையிலே மன்னாரிலே இந்த மாவட்ட குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே இந்த மாவட்ட குழுக்களின் சம்மேளனத்தை நாங்கள் கூட்டி அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயற்பாடுகளை தொகுதி ரீதியாக, பிரதேச ரீதியாக, வட்டார ரீதியாக உருவாக்கி தமிழ் மக்களுக்கான எதிர்கால அரசியல் தலைமைத்துவத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
செயற்கை நுண்ணறிவு மற்றும் பௌத்த தத்துவம் தொடர்பான ஆராய்ச்சிக்காக அடுத்த வருடம் 1 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவினை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான சட்டத்தை எதிர்காலத்தில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மொரட்டுவையில் நடைபெற்ற நிகழ்வொன்றிலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
மொரட்டுவை பௌத்த சங்கத்தின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
බුදුරජාණන් වහන්සේ දේශනා කරපු ධර්මයේ හැටියට අපි අනාගතයේ.
புத்த பெருமானின் போதனையின் பிரகாரம் எதிர்காலம் தொடர்பில் சிந்திக்கும் நாம் இரண்டு விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். அதில் முதல் விடயம் பருவநிலை மாற்றம், இரண்டாவது செயற்கை நுண்ணறிவு. இன்னும் 2 தசாப்தங்களில் செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் ஆராய்ந்தால் அது எங்கு நிறைவடையும் என்று கூறத் தெரியாது.
மனமே அனைத்துக்கும் காரணம் என புத்த பெருமான் கூறியுள்ளார். மனதை கட்டுப்படுத்தும் திறமை மனிதர்களிடம் மாத்திரமே இருக்கின்றது. தற்போது அந்த மனதுக்கு இணையாக தற்போது நுண்ணறிவு ஒன்று வருகின்றது. அதுவே செயற்கை நுண்ணறிவு. அந்த செயற்கை நுண்ணறிவுக்கு பல்வேறு கருத்துக்களை உட்புகுத்த முடியும். அனைத்து புத்தகங்களையும் உள்ளீடு செய்ய முடியும். செயற்கை நுண்ணறிவு வேறு பாதை ஒன்றுக்கு சென்று விடுமா? அது மிரட்டலாக அமைந்து விடுமா? விசேடமாக நாம் கவனிக்க வேண்டிய விடயம் ஒன்று உள்ளது. செயற்கை நுண்ணறிவு புத்த போதனைகளை நிகழ்த்துமா? மக்கள் அதன் பின்னர் சென்று விடுவார்களா? அது தொடர்பில் எமக்கு தெரியாதல்லவா? பௌத்த மதத்துக்கு மாத்திரமல்ல, ஏனைய சமயங்களுக்கும் உள்ள பிரச்சனையாகும். செயற்கை நுண்ணறிவினை கட்டுப்படுத்தவும் அந்த தொழில்நுட்பத்தினை சரியான நோக்குடன் முன்னெடுப்பதற்காகவும் புதிய சட்டங்களை கொண்டு வரவுள்ளோம். தொழில்நுட்ப அபிவிருத்தி சட்டம் மூலம் ஒன்று அமைச்சினால் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் செயற்கை நுண்ணறிவு மத்திய நிலையத்தையும் உருவாக்கவுள்ளோம். அதற்கு மேலதிகமாக செயற்கை நுண்ணறிவு மற்றும் பௌத்த தத்துவம் தொடர்பிலான ஆராய்ச்சிகளை ஆரம்பிப்பதற்காக குறைந்தபட்சம் 1 பில்லியன் ரூபாவினை ஒதுக்குவதற்கு தீர்மானித்துள்ளோம். சட்டம் ஒன்று இல்லாமையினாலும் பாதுகாப்புக்கு தேவையான நிபந்தனைகள் இல்லாமையினாலும் இந்த வருடத்தை பிற்போட்டு அதன் பின்னர் ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
රෙගුලාසි නැති නිසා මේ අවුරුද්ද එක කල් දැම්ම නීතිය ඉදිරිපත් කළා ඊට පස්සේ ඒක ආරම්භ කරනවා.
பண்டாரநாயக்க அம்மையாரின் தரப்பினரும் தன்னுடன் இணையுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். அம்பாறையில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் விவசாய பிரகடன மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ආදරණීය මිත්‍රවරුනි,
அன்புக்குரிய நண்பர்களே, டி எஸ் சேனநாயக்க சேனநாயக சமுத்திரம் இடதுகரை மற்றும் வலது கரையினூடாக பாரிய நீர்ப்பாசன நாகரிகத்தை உருவாக்கினார். உணவளித்த தந்தையான டட்டி சேனநாயக்க பனல்கம நீர்த்தேக்கம், அம்பலானோயா, எக்தொலோயா, பல்லமோயா என மிக பாரிய நீர்ப்பாசன நாகரிகத்தை உருவாக்கினார். சிரிமாவோ பண்டாரநாயக்கவனுடைய காலத்தில் நாமலோயா திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. நாமலோயா திட்டத்தை உருவாக்கினார். நன்றாக பார்த்துக் கொண்டிருங்கள். எதிர்காலத்தில் பண்டாரநாயக்க அம்மையாரின் தரப்பினர் எம்முடன் இணைய உள்ளனர் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூற விரும்புகின்றேன்.
එකතු වෙනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
உங்களுக்கு தெரியும், வங்குரோத்தடைந்த நாடுகளுள் இலங்கையும் ஒன்றாகும். எனினும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் ஒரு முறை மாத்திரமே வங்குரோத்தடைந்தோம். சில நாடுகள் இரண்டாம் முறை, மூன்றாம் முறை, நான்காம் முறை, ஐந்தாம் முறை வங்குரோத்தடைந்த நாடுகளும் உள்ளன. நண்பர்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இரண்டாம் முறை, மூன்றாம் முறை வங்குரோத்தடையும் நாடுகளின் வேதனை, பாதிப்பு இதனை விட 100 மடங்கு அதிகமாகும். முதன்முறை வேதனை சொர்க்கமாக தெரியும். எனவே நாம் சரியான தீர்மானத்தை மேற்கொள்ளாவிட்டால், புத்தி சாதுரியமாக சிந்திக்காவிட்டால், உங்களது அடுத்த அரசாங்கத்தை தெரிவு செய்யாவிட்டால் இந்த நாடு மீண்டும் வங்குரோத்தடையலாம். பசி பட்டினி ஏற்படலாம். நடுவீதியில் மக்கள் உயிரிழக்கலாம். இதுவே யதார்த்தம். எனவே நீங்கள் பயன்படுத்தும் வாக்கினை சரியாக சிந்தித்து புத்தி சாதுரியமான வாக்கினை பயன்படுத்த வேண்டியது மிக முக்கியமானதாகும்.
බංකොලොත් වෙනවද නැත්නම් රට
ஐக்கிய தேசிய கட்சியின் திகாமடுல்ல மற்றும் உகன அமைப்பாளர் ஜெயந்த் ரத்நாயக்க மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தமிழ் அமைப்பாளரும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமான விபுல ரத்நாயக்க ஆகியோரும் இதன்போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கினர். தாம் ஒருபோதும் வெளிநாடுகளுக்கோ அல்லது எந்தவொரு பன்னாட்டு நிறுவனத்துக்கோ நாட்டை காட்டிக் கொடுக்கப் போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது சுட்டிக்காட்டினார்.
මේ ජාතික
இந்த நாட்டில் விவசாயத்துறையில் பாரிய எழுச்சி ஏற்பட வேண்டும். தொழில்நுட்பத்தையும் அறிவையும் பயன்படுத்தி எமது நாட்டின் விவசாயத்துறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். விவசாயிகளுக்கு புதிய தொழில்நுட்ப உபகரணங்களை சலுகை விலையில் பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். புதிய செயலி மூலம் சந்தையையும் விவசாயிகளையும் இணைக்கும் திட்டத்தை முன்னெடுப்போம். களஞ்சிய சாலைகளை உருவாக்கி உங்கள் உற்பத்திகளை களஞ்சியப்படுத்துவதற்கு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். எமது அரசாங்கத்தின் கீழ் காணி, காணி அபிவிருத்தி, விவசாயம், நீர்ப்பாசனம் மற்றும் மகாவலி என்பவற்றை ஒரே அமைச்சின் கீழ் கொண்டு வந்து தேசிய விவசாய கொள்கையை உருவாக்கி விவசாயிகளை நாட்டின் உண்மைக்கான அரசர்களாக மாற்றுவோம். விவசாய காப்புறுதி திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம். எம்மை பல்வேறு நிறுவனங்களால் விலைக்கு வாங்க முடியாது. பன்னாட்டு நிறுவனங்களால் எம்மை கொள்வனவு செய்ய முடியாது. தேசிய சொத்துக்கள் தொடர்பில் பெரிதாக பேசியவர்கள் இன்று நாட்டை பணத்துக்கு விற்றுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் அதனை செய்யாது. எனினும் பாலினால் தன்னிறைவு பெற்ற நிறுவனங்களுடன் நாம் ஒன்றிணைந்த திட்டங்களுக்கு செல்வோம். எனினும் நாட்டு மக்களுக்கு உள்ள உரிமைகளை பாதுகாத்துக் கொண்டே நாம் அந்த ஒன்றிணைந்த திட்டங்களுக்கு செல்வோம்.
ව්‍යාපෘතියකටම ප්‍රවේශ වන්නේ.
தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இன்று நில அளவை துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்தனர்.
சர்வதேச நாடுகளின் மோதல் மையமாக இலங்கை மாறக்கூடாது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். இன்று நடைபெற்ற நில அளவை அதிகாரிகளின் தேசிய மாநாட்டிலேயே அவர் இதனை கூறினார்.
අපිට ශක්තිමත් විදේශ සබඳතාවයක් තියෙනවා.
அரசாங்க சேவை முழுமையாக அவர்களின் அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறது. துறைமுகத்தில் தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி வாக்குகளை பெறுகின்றனர். இவ்வாறான நாடொன்று உலகில் எங்கேனும் இருக்கிறதா? அடுத்தது மோதலை நிறுத்த வேண்டும். நாட்டில் ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டும். அடுத்த விடயம் ஸ்திரமான சர்வதேச தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ந்தும் உலகில் உள்ள ஏனைய நாடுகளிலிருந்து தனித்து வாழ முடியாது. உலகில் உள்ள ஏனைய நாடுகள் தொழில்நுட்பத்தில் முன்னிலை வகிக்கின்றன. சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொண்டுள்ளன. போக்குவரத்து, சந்தை வாய்ப்புகள், உற்பத்தி மற்றும் தொழில்நுட்பத்தின் மூலமாக முழு உலகமும் இன்று ஒன்றிணைந்துள்ளது. உலகில் இன்று போட்டித்தன்மையும் ஏற்பட்டுள்ளது. சீனா, இந்தியா, ரஷ்யா, ஐரோப்பா, மற்ற பக்கத்தில் பார்க்கும்போது ஐக்கிய ராஜ்யம் உள்ளிட்ட பல சக்தி வாய்ந்த நாடுகள் உலகில் இருக்கின்றன. நாம் சக்தி வாய்ந்த நாடா? இல்லை. எனினும் அதிகார போட்டியில் எமது நாட்டுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. அந்த அதிகாரமே எமது நன்மையிலும் தீமையிலும் பங்கு வகிக்கிறது. 1505ஆம் ஆண்டிலிருந்த உலகத்தை பாருங்கள். அன்று அதிகாரத்தை கையில் வைத்திருந்த அனைத்து நாடுகளும் எமது நாட்டை ஆக்கிரமித்தன. எமது நாடு சிறியதொரு நாடு. எனினும் மனித உரிமைகள் பேரவையிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் எமது நாடு தொடர்பில் பேசப்படுகிறது. எனவே உலகில் உள்ள நாடுகளின் அதிகார போட்டியில் எமது நாட்டை ஸ்திரப்படுத்துவது முக்கியமானதாகும். மிகவும் வலுவான சர்வதேச தொடர்பு எமக்கு அத்தியாவசியமாகிறது. சர்வதேச நாடுகளின் மோதல் மையமாக இலங்கை மாறக்கூடாது. யுக்ரைனின் பாரம்பரியத்தை இலங்கை பெற்றுக்கொள்ளக்கூடாது. யுக்ரைனுக்கு என்ன நடந்தது என்பதை முதலில் பாருங்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ரஷ்யாவை நான் சரியென கூறவில்லை. அங்கு பிரச்சனை ஒன்று நடைபெற்றுள்ளது அல்லவா? எனவே வலுவான சர்வதேச தொடர்பு எமக்கு முக்கியமானதாகும். இந்திய வெளிவிவகார அமைச்சரையும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரோடும் நாம் இரண்டு சந்தர்ப்பங்களில் கலந்துரையாடியுள்ளோம். சர்வதேச நாடுகளின் மோதல் மையமாக இலங்கையை மாற்றியமைப்பதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை.
ශ්‍රී ලංකාව පත් කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ.
வாகன இறக்குமதி தொடர்பிலும் நாட்டின் பொருளாதார நிலைமை தொடர்பிலும் நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க கருத்து தெரிவித்தார்.
මේ යන ආර්ථික වැඩපිළිවෙලෙන් පරිබාහිර රටේ ආර්ථිකය කළමනාකරණය කිරීමේ කිසිම හැකියාවක් නැහැ.
இப்போது முன்னெடுக்கப்படும் பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் முகாமைத்துவம் செய்வதற்கான இயலுமை இல்லை.
මේක තමයි වැඩසටහන.
அதுவே வேலை திட்டம். நாம் இன்னமும் 18 மாதங்கள் பூர்த்தியான ஸ்திரத்தன்மையுள்ள நாடொன்றிலேயே நாம் வாழ்கின்றோம்.
අපි තාම ඉන්නේ අපි මාස 18ක සාර්ථක ඒ හින්දා විපක්ෂයේ එකම එක යෝජනාවක් තියෙන්නේ.
எதிர்க்கட்சியிடமிருந்து ஒரு யோசனை மாத்திரமே உள்ளது. அது பணம் அச்சிடுவது.
ඒ යෝජනාව තමයි නැවත මුදල් මුද්‍රණයට ඒක ඍජුව මුදල් මුද්‍රණය කියන මුදල් අච්චු ගැහිම කියන කාරණේ ඒගොල්ලන් ප්‍රකාශ කරන්නේ නැහැ.
நேரடியாக பணம் அச்சிடுவதனை அவர்கள் கூறவில்லை. ஆனால் அவர்கள் முன்வைக்கும் விமர்சனங்களுக்கு அமைய பணத்தினை அச்சிட வேண்டும் என்ற விடயத்தை முன்வைக்கின்றனர்.
නමුත් ඔවුන් කියන විවේචනය තුළ විසඳුම තියෙන්නේ මුදල් අච්චු ගැහිම තුළ පමණයි.
நாம் வாகன இறக்குமதியை மட்டுப்படுத்தியுள்ளோம். அதனையும் அடுத்த வருடத்தில் கொண்டு வருவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
අද අපි සීමා කරලා තියෙන පෞද්ගලික වාහන ආනයනය සීමා ක්‍රමානුකූල විවෘත වීමක් බවට.
அதனையும் மட்டுப்படுத்தி கொண்டு வருவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
அலைன்ஸ் பினான்ஸ் தங்க கடன் அடமான சேவை இப்பொழுது தங்க கடன் முற்பணத்தை 10,000 ரூபாவால் அதிகரித்துள்ளதுடன் 24 கேரட் தங்கத்தின் ஒரு பவுனுக்கு 1,80,000 ரூபாய். அலையுங்கள் 1321.
செய்திகள் தொடர்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உரிமைய திட்டத்தினூடாக காணி பத்திரம் பகிர்ந்தளிப்பு விடயம் தொடர்பிலான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது.
மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. உரிமைய திட்டத்தினூடாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணிப்பத்திரம் பகிர்ந்தளிப்பு விடயம் தொடர்பிலும் அதில் உள்ள சவால்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலின் நிறைவில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா யுலேகா முரளிதரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் 27,595 அளிப்புகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளன. அவற்றை நாங்கள் பூரண உரித்தாக மாற்றி மக்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இதுவரையிலே 577 உரித்துகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. அது மட்டுமன்றி 340 உரித்துகள் நில அளவையாளர் திணைக்களத்துக்கு ஓ டயக்ராம் எடுப்பதற்காக வழங்கப்பட்டுள்ளது. இந்த உரித்து வழங்கும் திட்டத்துல ஏன் இவ்வளவு மந்தமான நிலை காணப்படுகிறது என்று சொன்னால், மக்கள் அவர்கள் தாங்களாக விரும்பி அந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும் பிரதேச செயலகங்களில். ஆனால் மக்கள் அதை அழிப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். சில வேளை உள்ளதும் போயிருமோ என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கின்றது. எனவே மக்கள் முன் வந்து இந்த அளிப்புகளை கையளிக்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு உரித்து வழங்கப்படும். அந்த உரித்து அவர்கள் திருப்பி பிரதேச செயலகத்துக்கு வந்து எந்த செயல்பாடும் செய்ய தேவையில்லை. வேறு தங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்குவதற்கோ வேறு யாருக்கும் வழங்குவதற்கோ அவர்களாகவே அதை பிறகு செய்து கொள்ளக்கூடியதாக ஒரு இலகுவான வழிமுறை தோன்றும் அவர்கள் உறுத்துகளை பெற்றார். எனவே மக்களுக்கு நாங்கள் இது குறித்து நாங்கள் அறிவுறுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த அளிப்புகளை பெற்று 27,595 பேரும் அளிப்புகளை பிரதேச செயலகங்களிலே கொண்டு வந்து கையளித்து அவற்றை உரித்தாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பெற்றுக்கொண்டால் நாங்கள் வெற்றிகரமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பு இன்று 10வது நாளாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது. பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக சகல பல்கலைக்கழகங்களின் கல்வி செயற்பாடுகளும் வாராந்த வகுப்புகளும் பரீட்சைகளும் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக ஒன்றிணைந்த தொழிற்சங்கம் தெரிவிக்கின்றது. இதேவேளை பேராதனை பல்கலைக்கழக தொழிற்சங்கத்தினரும் பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களும் இன்று ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
විශ්වවිද්‍යාල ඇතුලේ තියෙන මේ තියෙන ගැටලු විසඳන්න නැතුව දැන් මේ ආණ්ඩුව නැවත මේ විශ්වවිද්‍යාල පරිපාලනය
பல்கலைக்கழகங்களுக்குள் இருக்கின்ற பிரச்சினைகளை நிவர்த்திக்காமல் அரசாங்கம் நிகழ்நிலை கல்வி முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த முயற்சிக்கின்றது. இந்த முயற்சிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என்பதை பேராதனை பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக நாம் அறிவிக்கின்றோம்.
පැලස්තර විසඳුම් වලට විරුද්ධයි.
අනධ්‍යයන සේවකයාගේ ගැටලු
கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கடந்த 8ஆம் தேதி கூடிய அமைச்சரவை உபகுழுவின் அறிக்கை தன்னிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த அறிக்கையை எதிர்வரும் 13ஆம் தேதி நடைபெறவுள்ள அமைச்சரவை கூட்டத்தின் போது முன்வைக்கவுள்ளதாக அவர் கூறினார். அரசாங்கத்திடமிருந்தும் அமைச்சரவையிடமிருந்தும் சாதாரண தீர்வொன்று நமக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம்.
ලබා දෙයි කියන එක අපි බලාපොරොත්තු වෙනවා.
யாழ்ப்பாணம் தாளையடி பகுதியில் நேற்று கொலை செய்யப்பட்ட பெண் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது.
யாழ் மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடுத்துறை வடக்கு தாலையடி பகுதியில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று நேற்று பதிவானது. உயிரிழந்த பெண்ணின் கணவன் கடற்றொழிலுக்கு சென்று மீண்டும் நேற்று அதிகாலை வீடு திரும்பிய போது வீட்டின் கழிப்பறைக்கு முன்பாக சந்தேகத்துக்கிடமான முறையில் மனைவி சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் உடனடியாக மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளனர். குறித்த பெண் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டு கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளமை பிரேத பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. 3 பிள்ளைகளின் தாயான 44 வயதான பெண் ஒருவரை கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. சடலம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நாட்டின் எதிர்கால சந்ததிக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 10ஆம் நாள் இன்றாகும்.
150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. LOLC வாழ்வின் சக்தி செயற்றிட்டம் குருநாகல் மாவட்டத்தின் இப்பாகமு கல்வி வலயத்தை மையப்படுத்தி இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதற்கமைய கிருதிகள ஆரம்ப பாடசாலை, ரத்விட்ட ஆரம்ப பாடசாலை, ரத்தைக்குட கனிஷ்ட வித்தியாலயம், மானாப்பான ஆரம்ப பாடசாலை, நிககொல்ல ஆரம்ப பாடசாலை, லேனவ ஆரம்ப பாடசாலை ஆகிய பாடசாலைகளின் மாணவர்களுக்கு அப்பியாச கொப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LMC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது.
பலாங்கொடை ஹட்டன் பிரதான வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் போக்குவரத்திற்கு சில மணி நேரங்கள் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது.
பலாங்கொடையின் பல பகுதிகளில் இன்று மாலை மழை பெய்தமையினால் பின்னவல பகுதியின் பலாங்கொடை ஹட்டன் பிரதான வீதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. இதனை அடுத்து பின்னவல போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து மரத்தினை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் குறித்த வீதியூடான போக்குவரத்து வழமைக்கு திரும்பியதாக எமது செய்தியாளர் கூறினார்.
நேற்றைய தினம் பூமியை தாக்கிய சக்தி வாய்ந்த புவிக்காந்த புயலால் உலகின் பல்வேறு பகுதிகளிலும் வடதுருவ ஒலிக்கீற்றுக்கள் தென்பட்டுள்ளன. சூரியனிலிருந்து வெளிப்படும் அரிய வகை புவிக்காந்த புயலினால் வானில் ஒலிக்கீற்றுக்கள் தென்படுவதுடன் இவ்வாறான சக்தி வாய்ந்த புவிக்காந்த புயல் இறுதியாக கடந்த 2003ஆம் ஆண்டு புவியை தாக்கியதாக கூறப்படுகின்றது.
அரோரா என அறியப்படும் வண்ணமயமான வடதுருவ ஒளிக்கீற்றுகளானது ஐரோப்பாவின் பல பகுதிகளிலும் தென்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலும் வடதுருவ ஒளிக்கீற்றுகள் தென்பட்டுள்ளன. பூமியை தாக்கிய வலிமையான புவிக்காந்த புயலின் காரணமாகவே இந்த கண்கவர் வான ஒளிக்கீற்றுகள் வானில் தென்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் இந்த நிகழ்வினால் புவியின் காந்தப்புலத்தில் ஏற்படும் மாற்றங்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு செயற்கைக்கோள் அமைப்புகள், விமான நிறுவனங்கள் மற்றும் மின்கட்டமைப்பு நிறுவனங்களுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
காலநிலை மாற்றத்தினால் உலகில் அதிகளவு பாதிப்படைந்த கூடிய நாடுகளில் ஆப்கானிஸ்தானும் ஒன்றாகும். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்து நிர்கதிக்கு உள்ளாகியுள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவிக்கின்றது.
கடும் மழையின் பின்னர் ஆப்கானிஸ்தானின் பக்லான் மாகாணத்தின் 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது.
من مونده سعی کو خانه را خرابه کرد، خانه را خرابه کرد، چای مرا زد.
ஆப்கானிஸ்தானில் கடந்த சில வாரங்களாக வழமைக்கு மாறாக கடும் மழை பெய்து வருவதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஏப்ரல் மாதத்தின் நடுப்பகுதியிலிருந்து வெள்ளம் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். கடும் மழை காரணமாக தற்போது காபூல் மற்றும் வடக்கு ஆப்கானிஸ்தானின் வீதிகள் மூடப்பட்டுள்ளன. வீடுகளில் சிக்கியிருப்பவர்களை மீட்டெடுப்பதற்காக விமான மீட்புக் குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளதுடன் கடும் மழை காரணமாக அந்த முயற்சியும் தோல்வியடைந்துள்ளது. மீட்புப் பணிகள் மற்றும் நிவாரண சேவைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.